வாங்க, சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு கட் பண்ண பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு சின்ன இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு மீடியம் சைஸு கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு இது கூட ஒரு எட்டு முந்திரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இது கூட ஒரு மூணு பாதாமும் சேர்த்துருக்கேன். அது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது இப்போ இந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. இது கூட அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சக்தி மிளகாத்தூள் தான் பயன்படுத்தியிருக்கேன். அது நல்லா கலர் கொடுக்குது. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் மூணு கட் பண்ண பெங்களூர் தக்காளி இது கூட சேர்த்துக்கோங்க. பெரிய பெரிய பெங்களூர் தக்காளி. கால்வாசிக்கு உப்பு சேர்த்துருங்க. இப்போ இந்த தக்காளி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா தக்காளி மத வதங்கி வரணும். நடுவில் நடுவில் மூடியை திறந்துட்டு கிண்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ஃபைனலாக நமக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆற வச்சிடலாம். சூடு ஆறுனதுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு விழுதாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பிரியாணி இலை, மூணு ஏலக்காய், மூணு லவங்கம், சின்ன துண்டு பட்டை சேர்த்துட்டு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு பொன்னிறமாக வதக்கிடுங்க. இந்த ரெசிபி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். வெங்காயம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது இப்போ லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க. செஞ்சு பார்த்தீங்கன்னா மறக்காமல் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அதோடையே சேர்த்துருங்க. இப்போ இந்த தண்ணி பத்தாது, ரொம்ப திக்காக இருக்குது, இன்னுமே தண்ணி சேர்க்கணும். இதில் நீங்கள் திக்னஸ் பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ பேலன்ஸ் உப்பையும் சேர்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன், திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதை நல்லா கலந்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம்.
வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் கொதித்து வெந்து வந்திருக்கு. இப்போ வந்துட்டு பன்னீர் கட் பண்ணதை ஒரு இரநூறு கிராம் பன்னீர் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட நான் வந்து பன்னீர் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன். அது வந்து ரொம்ப உடையிற மாதிரி ஆயிடுச்சு. ஃப்ரீசரில் பிள்ளைங்க யாரோ தூக்கி வச்சுட்டாங்க போல். பன்னீர் வந்து ஃப்ரீசரில் வைக்கக்கூடாதுங்க. நீங்கள் யாராவது அந்த தவறு செய்யாமல் இருங்க, இல்லைன்னா பன்னீர் உடஞ்சிரும். பன்னீர் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஃபைனலாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக ஒரு மிக்ஸு கொடுத்துட்டு இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை, கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தி இல்லைன்னா கூட பரவாயில்ல, மல்லித்தழையே போதும். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நான் வந்து பட்டர் ஒரு ஸ்பூன் இது கூட சேர்த்துக்கிட்டேன். தேவைப்பட்டால் நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ரொம்ப மஸ்ட்டு கிடையாது. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிட்டேன். ஃபைனலாக நமக்கு சூப்பராக பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.